Pledge. India is my country. All Indians are my brothers and sisters. I love my country and I am proud of its rich and varied heritage. I shall always strive to be worthy of it. I shall give my parents, teachers, and all elders respect and treat everyone with courtesy. To my country and my people, I pledge my devotion. In their well-being and prosperity alone lies my happiness. ஆசிரியர் உரை.
அனைவருக்கும் காலை வணக்கம். ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை போதைப் பொருள் தடுப்புணர்வு வந்து தடுப்புணர்வு பற்றி மாணவர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். அதற்காக இன்றைக்கு வந்து போதை பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழி நம்ம எல்லாரும் எடுத்துக்கலாம். போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்குள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றிற்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என உளமாற உறுதி கூறுகிறேன். மாணவர்கள் கவனிக்கவும்.
பள்ளிக்கல்வித்துறை சார்பாக நீலகிரி மாவட்டத்துல இளைய சமுதாயம் எழுகவே அப்படின்னு சொல்லி மாணவிகளுக்கான சிறப்பு பயிற்சி ஊட்டியில் வந்து நடைபெற்றது. அந்த நல்வாய்ப்பு நம் பள்ளியில் இரு மாணவிகளுக்கு கிடைத்தது. ஒன்று பி லாவண்யா மற்றும் மதி மதுமித்ரா மதுமித்ரா அப்படின்ற பொண்ணு கிடைச்சிருக்குது. அவங்களுக்கு சான்றிதழ் வழங்கியிருக்கிறாங்க. அதை தலைமை ஆசிரியர் அவர்கள் வழங்கி சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அப்படியே அப்படியே.